Hi நண்பர்களே, நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரைக்குடியில் அழகப்பா யூனிவர்சிட்டி ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்களுடைய மியூசியம் தான் வந்திருக்கிறோம். அழகப்பா செட்டியார், அதாவது பார்த்தீங்கன்னா வள்ளல் டாக்டர் அழகப்பா செட்டியார் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்க என்னென்ன வாழ்ந்தப்ப யூஸ் பண்ணாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, யார் கூட வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து இவங்க மியூசியமாக எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறாங்க. சூப்பராக எல்லாமே இருந்தது. ஒரு அந்த காலத்து ஸ்டைலில் வந்து எந்த, அதாவது எப்படி நடப்பயணமாக போனாங்களா, இல்லை வந்து மாட்டு வண்டியில் எந்த மாதிரி பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாங்க, நாணயங்கள், அப்புறம் வந்து அவங்க கடிகாரங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது மியூசியத்தில். வாங்க பார்க்கலாம், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். வள்ளல் அழகப்பா செட்டியார் இவங்க மியூசியம் தான் வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். மியூசியம் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆகி போனோம். அங்கே வந்து ஃபோட்டோ எல்லாமே இருந்தது. ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபோட்டோ, அது மாதிரி வந்து ஒரு எக்கச்சக்கமான நிறைய ஃபோட்டோஸாக எடுத்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்கவே. அப்படியே ஒவ்வொன்றா வந்து கவர் பண்ணியிருந்தோம். அவங்க சின்ன பிள்ளையில இருந்த மேரேஜ் ஃபோட்டோ, அவங்க ஒய்ஃப் ஃபோட்டோ எல்லாமே இருந்தது. யார் யார் பெரிய தலைவர் கூட இருந்த ஃபோட்டோஸு. இவங்க பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ் இருந்தது. அப்படியே வந்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே உள்ளே என்ட்ரு ஆனோம். ஒவ்வொரு ஃபோட்டோஸாக இருந்தது. இதான் பார்த்தீங்கன்னா பேக் சைடு. ஆக்சுவலாக இதோட என்ட்ரன்ஸ் வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பேக் சைட்லேருந்து சைடில் வந்து இது வச்சுருந்தாங்க. இதான் வந்து உள்ள என்ட்ரன்ஸு. இதுலேருந்து தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வியூவு. இதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ, ஃப்ரண்ட் வியூ வந்து இதுதான். நல்லா நீட்டாக க்ளீனாக வச்சுருந்தாங்க. இது அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ஆர்டிக்கல்லு அது மாதிரி இருந்தது. இவங்க வந்து என்னென்ன பண்ணினாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு டோட்டலாக ஒரு ஆல்பம் மாதிரி போட்டு பெரிய ஒரு ஃபோட்டோவை மாட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவுக்கு பக்கத்துலேயும் வந்து என்ன அதை பற்றின விஷயங்கள்ல வந்து ரைட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. நிறையா வந்து விஷயங்கள் அந்த இதில் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதை ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து பார்த்தோம், படிச்சும் பார்த்தோம், நல்லா இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா இராணுவத்தில் போர் விமானம் அறிமுகம் பண்ணப்ப இவங்க கலந்துக்கிட்ட ஃபோட்டோ, அதை பற்றின டீட்டெயில் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்தியாவில் இராணுவத்தில் போர் விமானம் வந்து அறிமுகம் பண்ணப்ப கலந்துக்கிட்ட ஃபோட்டோ, அப்புறம் நேரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்ட ஃபோட்டோ, அது மாதிரி வந்து நிறையா இருந்தது.
இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அரண்மனை, அவங்க அரண்மனை ஃபோட்டோ இருந்தது. அவங்க வாழ்ந்த அரண்மனை ஃபோட்டோ இருந்தது. இப்பயும் அந்த அரண்மனை இருக்குது உங்களுக்கு. அரண்மனை தனியாக வீடியோ போட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி, அது பாருங்கள், நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். அரண்மனை சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா கூட இருந்து ஏதோ ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டது. இது அப்படியே வந்து நம்ம அரபு ஷேக்கு அவங்க கூட கலந்துக்கிட்டது. அது மாதிரி நிறையா பெரிய தலைவர்களை வந்து ரொம்ப சந்திச்சு அந்நியோன்யமாக இருந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இருந்தது, நிறைய இருந்தது. ஒவ்வொரு ஃபோட்டோஸாக அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். இது வந்து நேரு சொல்லியிருக்காங்க, அழகப்பா ஒரு சமதர்ம முதலாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒரு எழுத்தால் பதிச்சு வச்சுருக்காங்க ஞாபகமாக. அப்படியே ஒவ்வொரு விஷயமா பார்த்துக்கிட்டே போனோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக காரைக்குடி வந்தீங்கன்னா இது கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நல்ல நாலேஜாக இருக்கும் உங்களுக்கு. அந்த காலத்தில் இது மாதிரி இருந்தாங்க, வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு வீடு மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அதில் வந்து ஒவ்வொரு அறையில் வந்து ஒவ்வொரு விஷயங்களாக வச்சுருந்தாங்க. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் அவங்க பண்ணப்ப என்னென்ன அந்த தண்ணி எடுக்கிற தோணி அந்த மாதிரி ஒரு இது பண்ணி வச்சுருந்தாங்க. விவசாயத்துக்கு எந்த மாதிரி இது பொருள்லாம் யூஸ் பண்ணாங்க, அருவா, கத்தி, அப்புறம் அந்த சட்டி, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. மம்முட்டி, பானை, அது மாதிரி இருந்தது. அது இவ்வளோ நாள் வந்து பொக்கிஷமாக வச்சுருக்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வல்லம் சொல்லுவாங்க, பக்கா, படி, நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. இட்லி சட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்புறம் வந்து அந்த முறம், படைக்கிற முறம், ஏறு உழுகிற ஏறு, பானை, அப்புறம் அவங்க சின்ன சின்ன இது வந்து உடஞ்சதை வந்து எடுத்து வச்சு அப்படியே வச்சுருந்தாங்க. உடஞ்சதும் எடுத்து வச்சுருந்தாங்க மியூசியத்தில். அதுவும் நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பானை, இது வந்து ரொம்ப பழைய காலத்து பானையாட்ட தெரியாது, அது யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி கண்ணாடி இதில் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ண தண்ணிக்கு அது மாதிரி யூஸ் பண்ண வந்து பானைகளை அப்படி வச்சுருந்தாங்க. இப்போ வரையும் பாருங்கள், அது பானை வந்து எதுவுமே ஆகாமல் பத்திரமா இருக்குது. லேசாக உடஞ்சி டேமேஜுகள் அது மாதிரி இருந்தது.
இது தண்ணி எடுக்கிற மாதிரி ஒரு இது வச்சுருந்தாங்க. அது என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா எருது பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக ஒரு செஞ்சு வச்சுருந்தாங்க சிலை. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த உழவு நடவங்க எருதை வந்து நேச்சுரலாக செஞ்சு வச்சுருந்தாங்க. இது முன்னாடி போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே பார்க்கவே வந்து ஒரிஜினல் மாடு நிற்கிற மாதிரியே ஒரு இருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மாடு இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உட்டனில் வந்து ஆர்ட் மாதிரி பண்ணி சூப்பராக இருந்தது. உட்டனில் வந்து அப்படியே செதுக்கி இருந்தாங்க. எல்லா இதையும் அப்படியே செதுக்கி பார்க்கவே நேச்சுரலாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே கல் மாதிரியே இருந்துச்சு. உட்டனில் செதுக்கி கல் மாதிரி அந்த காலத்து ஆதி காலத்து கல் மாதிரி செதுக்கி வச்சுருந்தாங்க. மற்ற அப்புறம் ஆர்டிக்கல் நிறையா போஸ்டர் ஆர்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண செம்பு அந்த மாதிரி குண்டா அந்த மாதிரி விஷயங்கள் அப்படியே வச்சுருந்தாங்க. எப்படி நம்ம குளிக்கிறதுக்கு நம்ம பாட்டி காலத்துலலாம் யூஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. பானை, செம்பு, சின்ன சின்ன பொருட்கள், வீட்டில் கைவினை பொருட்கள், அப்புறம் கத்தி, அருவா, நம்ம அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுற கத்தி, அருவா, அந்த மாதிரி சுத்தி எல்லாமே ஒரு இதாக வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ அந்த பாய்லர் வச்சுருந்தாங்க. பெரிய சட்டி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அந்த காலத்து விஷயங்கள் பத்திரப்படுத்தி அழகாக மியூசியத்தில் வச்சுருந்தாங்க. உலக்கா, அந்த பல்லு நம்ம வெத்தலை இடிக்கிற உலக்கா, அந்த மாதிரி எலி பிடிக்கிறது எலி, நிறையா அந்த மாதிரி உரல் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து மாவு அரைக்கிற உரல், இப்போல்லாம் அந்த உரல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னே தெரியல. அந்த மாதிரி இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை. அப்புறம் வந்து விளக்கு, குத்து விளக்குக, செப்பல் பாருங்கள், செப்பல் அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அவங்க என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணாங்க அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இப்படி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே போனோம். இது பார்த்தீங்கன்னா வந்து உலக்க, அந்த மாவு இடிக்கிற உலக்கைன்னு சொல்லுவாங்க, அந்த உலக்கை வச்சுருந்தாங்க. இது வந்து நம்ம சாப்பாடு தாம்பூலம் தட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் சில்வரில் யூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ஊருக்கு போகிற ஜாடிலாம் வச்சுருந்தாங்க. அது நல்லா இருந்தது. இது வந்து பெயிண்ட்டு ஆர்டிக்கல் வச்சுருந்தாங்க. அவங்க வினைப்பொருள், கைவினைப்பொருள். இது பார்த்தீங்கன்னா நம்ம பீங்கான்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன். பீங்கானில் வந்து அவங்க யூஸ் பண்ண அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இவ்வளோ பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருந்தது. நிறைய பொருட்கள் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்க்குறக்கே வந்து டைமிங் நிறைய எடுத்தது. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேரியரு, சாப்பாட்டு கேரியரு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. வெயிட் போடுற தராசு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. வெயிட் போடுற தராசு, கல் அது வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன பொருட்கள், பித்தளை பொருட்கள் வச்சுருந்தாங்க. இந்த ஆர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செடி அந்த மாதிரி விஷயத்துலேயே வந்து ஆர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இந்த ஆர்டிக்கிள், அதை பற்றின ஆர்டிக்கல், குகையில் அவங்க போனது வந்தது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இந்த அறையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ண மியூசிக்கு, தபலா, அந்த பிபி, தப்பட்டை அந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க ஷோகேஸில். அந்த காலத்தில் என்டர்டைன்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ண மியூசிக், தப்பட்டா, அந்த மாதிரி தவல், அது மாதிரி சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருந்தது. இப்போ டெலிஃபோன் வந்து அந்த காலத்து டெலிஃபோன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த மாடலில் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மாடலில் நம்ம டிவியில் சினிமா எல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி இருக்கு பாருங்கள், அழகாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நல்லா இருந்தது. இப்போ குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற அந்த விளையாட்டு பொம்மைகள் அது மாதிரி இருந்தது. இது வந்து நம்ம குதிரை, இப்போ கூட இது கிடைக்குதுன்னு நினைக்கிறேன், மரஜாமானங்களில் கிடைக்கிது. இந்த மாதிரி குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஜாமான்கள், பொம்மைகள் எல்லாமே மர வினைப்பொருளில் இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் செஞ்ச பொம்மைகள், பானைகள் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. குழந்தைங்க தள்ளுவண்டி, அப்புறம் வந்து மயில் ஆட்டம், இந்த கரகாட்டம் யூஸ் பண்ணுற அந்த காவடி, அப்புறம் அந்த தப்பட்டை, தாரை, பிபி அது மாதிரி வச்சுருந்தாங்க. இது மெயினாக இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ண கிளாத்து, சாரி, கைலி, பட்டு வேஷ்டி, பட்டு கைலி, லுங்கி அது மாதிரி யூஸ் பண்ணாங்க. மெயினாக வந்து இவங்க யூஸ் பண்ண ஆபரணங்கள், தங்க நகை, வளையல், கம்பல், அப்புறம் வந்து தாலி. தாலி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். தாலி மெட்டீரியல் வந்து ஒவ்வொரு மாடல்லையும் தாலி வச்சுருந்தாங்க. நல்லா பெருசாக தாலி இருந்தாங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி மாடல் இருக்குமான்னு தெரியல, அது மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சௌரி முடி வச்சுருந்தாங்க. காட்டுறேன் பாருங்க, சௌரி முடி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. சௌரி முடி அது பார்க்க இவ்வளோ பெருசு இருந்திருக்கான். அப்போ எவ்வளோ பெருசு அவங்க இருந்திருப்பாங்க, எவ்வளோ ஹைட்டாக இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அவங்க யூஸ் பண்ண விஷயங்கள், மெட்டீரியல் எல்லாமே. இந்த அறையில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க, ஹார்மோனி பெட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த ஃபோட்டோஸு, அந்த காலத்தில் யூஸ் பண்ண மண்பானங்களில் உடஞ்சதை துண்டுகள்லாம் எடுத்து ஒரு ஷோகேஸ்குள்ளே வச்சுருந்தாங்க. அப்போ ஆர்ட்டு, அப்புறம் வந்து இது நம்ம ஓலைச்சுவடிகள் மெயினாக இதில் இருந்தது. அந்த காலத்து ஓலைச்சுவடிகள், அந்த காலத்துடைய இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. என்னென்னா ஒரு ஆர்ட் மாதிரி எல்லா விஷயங்கள் வந்து ஒரு மர ஆர்ட் மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த காலத்து போரில் செஞ்ச வாள், போர் புரியப்ப செஞ்ச வாள் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடிகள் அது மாதிரி, அப்புறம் வந்து அந்த ராமாயணம் புக்கு அந்த மாதிரி எல்லா இதுவும் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்க. ஒரு இந்த இதில் வந்து நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து பித்தளையில பொருட்களை வந்து தனியாக வச்சுருந்தாங்க. எல்லா மெட்டீரியலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண கம்பு, ராகி, திணை, குதிரைவாலி அந்த மாதிரி அரிசிலாம் யூஸ் பண்ணுறது வந்து இப்போ எடுத்து தனியாக வச்சுருக்காங்க. ஈட்டி, அம்பு இதெல்லாம் வந்து அந்த போர்க்காலத்தில் யூஸ் பண்ண விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ட் நல்லா இருந்தது. ஆர்ட் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க.
இது அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷனில் எடுத்த விஷயங்கள் எல்லாம். இது பாருங்க, இது வந்து தமிழ் எழுத்து, அந்த காலத்து தமிழ் எழுத்துக்கள் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அப்படியே உள்ள போனா வந்து எல்லாருடைய தலைவர்களுடைய சிலைகள், குட்டி சிலைகள் அழகா வச்சிருந்தாங்க. ஔவையார், பாரதியார், அது மாதிரி திருவள்ளுவர், எல்லா சிலைகளும் வச்சிருந்தாங்க அழகா லைனா. மியூசியத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு குடில் மாதிரி அமைச்சிருந்தாங்க. அந்த குடில் மாதிரி அமைச்சு அதில் வந்து ஒரு கிச்சன், அந்த காலத்தில் எப்படி சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி அடுப்பு அந்த மாதிரி மாடல் ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தொட்டில், குழந்தைங்க அந்த தொட்டில், மர தொட்டில் வச்சுருந்தாங்க. லாட்டின் இருந்தது. அந்த காலத்து விளக்கு இல்லாமல் எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி லாட்டின் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல், அம்மிக்கல், அப்புறம் வந்து பானை, தண்ணி குடிக்கிற பானை, அதெல்லாம் வந்து அந்த மாடியுள்ளே வச்சுருந்தாங்க. அந்த குடில் மாதிரி செஞ்சு ஒரு கூரை மாதிரி செஞ்சு அதிலே வச்சுருந்தாங்க. அந்த அடுப்பு எப்படி அடுப்பு வைப்பாங்க. இது தேங்காய் மூடியில கரண்டி மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது இப்போ கூட இருக்குன்னு நினைக்கிறேங்க. மரம் சாமானங்கள் கடையில் போனீங்கன்னா அது மாதிரி இருக்குது, தேங்காய் மூடியில் செய்கிற மாதிரி அது. கடைசியாக எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தோம். பார்த்தா லைட் போட்டு சூப்பராக அழகாக இருந்தது. நான் உள்ளே போகிறப்ப வெளிச்சமாக இருந்தது. இவங்க டைமிங் பார்த்தீங்கன்னா 4 o'clockலேருந்து 4:30லேருந்து 7:30 வரையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.